அக்கா மாமாவுக்கு ஊட்டி விடுங்க. இதோ உங்களுக்காக உங்க சேலஞ்சை நான் முடிக்கிறேன். எனக்காக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. யோ, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, பல்லுல ஷார்ப்பு கம்மியாயிடுச்சு, அதான் ஷார்ப் ஆக்கிட்டு இருக்கேன். ஒரே கடையில எலும்பு கிளம்பு எல்லாம் நொறுங்கிடணும்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
இந்தாப்புல சப்பாத்திக்கு மாவு பிழைய சொன்னீல, மாவு சாப்பிட்டா வரல, சாப்பிட்டா வர்றதுக்கு என்ன செய்யணும்?
சோறு வடித்த கஞ்சி இருக்கு பாருங்க, அதை ஊற்றி மாவு பிசைங்க, சூப்பராக சாஃப்டாக வரும் சப்பாத்தி.
ஏய், சோறு தான் வடிச்சு விட்டீல, அப்புறம் எதுக்கு உனக்கு நான் சப்பாத்தி செஞ்சு தரணும்? சோறு தின்னுபிட்டு எனக்கும் போட்டு எடுத்துட்டு வா போ.
எவ்வளோ நேரமாக உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு ஃபோன் கூட எடுக்க மாட்டீங்க.
அதை மறந்து வச்சிட்டு இருந்தா நானே வந்தேன்.
ஐயோ, அதை சொல்ல தான் நான் ஃபோன் பண்ணேன், நீங்கள் ஃபோனை வீட்டிலே வச்சிட்டீங்க.
பைத்தியமா இவன்?
அண்ணாச்சி 5 முட்டை கொடுங்க.
என்னம்மா 5 முட்டையா? தோதாரம் இருமா. 5 முட்டை 5000 30 30 ரூபா கொடுமா.
30 ரூபாயா? 30 ரூபாய்க்கு 3 நாட்டுக்கோழி முட்டை தந்துடுறேன், சரியா போயிடும். ஓகேவா அண்ணாச்சி?
3 நாட்டுக்கோழி முட்டை தெரியா? ஏமா கரெக்டா அண்ணாச்சிக்கிட்டே 10 ரூபான்னு நாட்டுக்கோழி முட்டை போட்டு விற்கிறியா? நாளா கொடுத்து விடுமா.
சரி சரி, 4 முட்டையை கொடுத்து விட்றேன் அண்ணாச்சி, அழுவாதீங்க.
அழுவுறனா? ஏண்டி நான் அழுவுறனா? 4 நாட்டுக்கோழியை வளர்த்து வச்சுக்கிட்டு இவ அலும்பல் தாங்கலையே. எந்த ஒரு பொருள் வேணாலும் நாட்டுக்கோழி முட்டையை கொடுத்தே கழிச்சிட்றா.
கல்யாணத்துக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன பேர் நடுவர்?
என்ன பேரு?
என்ன பேர்? ஊதாரி, நாதாரி, தண்டச்சோறு, தடிமாடுன்னு தாங்க பேரு. கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லா ஆண்களுக்கு என்ன பேர் நடுவர்?
என்ன பேரு?
குடும்ப தலைவர், பொறுப்பானவர், கணவர், புருஷர். இத்தனை இரு எங்க இருந்த?
உண்மையிலே நாங்க ஏன் பார்லர் போறோம்னா, நீங்க எங்களை பாத்துக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக பார்லர் போறோம். ஆனா நீங்க எங்களையா பாக்குறீங்க? எதிர்த்து வீட்டுக்காரி, பக்கத்துக்காரி, சைடு வீட்டுக்காரி, மேல் வீட்டுக்காரி எல்லாத்தையும் பாக்குறத தவிர எங்களை பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதனாலதான் உண்மையிலே எங்களுக்கு எல்லாம் வருத்தமா இருக்கு.
பாக்குற மாதிரி இருந்தா தானங்க.
அதாவது மாமியார் கிட்ட கம்முனும் நாத்தனார் கிட்ட உம்முனும் இருந்தா புருஷன் கூட ஜம்முன்னு வாழலாம்.
அண்ணாச்சி குலோப்ஜாம் மாவு எவ்வளோ?
குலோப்ஜாம் மாவாம்மா 200 கிராம் 75 ரூபாமா.
200 கிராம் 75 ரூபாயா? கம்பெனி கட்டுப்படி ஆகுது. அண்ணாச்சி நீங்கள் அரிசி மாவு 2 கிலோ போடுங்க.
அரிசி மாவு போடணுமா? ஏமா அரிசி மாவுல குலோப்ஜாம் போட்டா நல்லா வருமா?
அதெல்லாம் வரும், நீங்க போடுங்க அண்ணாச்சி.
அப்புறம் எனக்கு தெரியாதும்மா, நான் அரிசி மாவு போட்டு தந்துடுறேன். நீ போட்டதுக்கு அப்புறம் அது குலோப்ஜாம் மாதிரி இருந்துச்சுன்னா நீ வித்துக்க.
நீங்க போடுங்க அண்ணாச்சி, நாங்களாம் மண்ணுல மைசூர் பாக் போட்டவங்க. அண்ணாச்சி ஒரு தீப்பெட்டி கொடுங்க.
என்னம்மா தீப்பெட்டியா? தோத்தாரம் இருமா. இந்தாம்மா 1 ரூபா கொடு.
1 ரூபா தானே அண்ணாச்சி, விடுங்க.
1 ரூபா தானே விடுங்களா? ஏமா வாங்கினதே 1 ரூபா பொருள் தான் மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்க, காசு எடுமா.
1 ரூபாயா இருந்தாலும் கரெக்டா கேட்டு வாங்குறீங்க, 1 ரூபாய் கூட தள்ளுபடி பண்ண மாட்டீங்க. இந்த பணத்தெல்லாம் போட்டு எங்க தான் கொட்ட போறீங்களோ? இந்தாங்க.
ஏமா ஒரு 10,000 ரூபாய்க்கு ஜாமான் வாங்கிட்டு 1 ரூபா தள்ளுபடி பண்ணிக்கினா தள்ளுபடி பண்ணிக்கலாம். வாங்கினதே 1 ரூபா பொருள் தானம்மா, அதுல எப்படி தள்ளுபடி பண்ணிக்க முடியும்? இவங்க மத்தியில கடை.
ஏங்க நானும் 2 நாளா பாக்குறேன், பக்கத்து வீட்டு குழந்தைக்கு சோறு ஊட்டிக்கிட்டு இருக்கீங்க, என்ன கதை?
அடி கள்ளி, அந்த காலத்துல என்ன சொல்லியிருக்காங்க? ஊராம் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா நம்ம குழந்தை தானா வளரும்.
அட தீமுன் பச்சடி, நான் தான் ஊராம் புள்ள, என்ன ஊட்டி வளர்த்தா தான் உன் புள்ள நல்லா வளரும்.
நல்ல வேளை சொன்ன, நான் எதிர்த்த வீட்டுக்கும் போலான்னு நினைச்சேன்.
யோ, வரும்போது 10 லிட்டர் கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வா.
10 லிட்டரா? எதுக்குடி?
டெய்லி 10 லிட்டர் கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சா உடம்புக்கு நல்லதான்.
யார் சொன்னது?
கூல் ட்ரிங்க்ஸ் கடை வச்சிருக்காருல, அவர் தான் சொன்னாரு.
போட்டி, அது அவருக்கு தாண்டி நல்லது.
குழந்தைக்கு ஹார்லிக்ஸ் கேக்குதா, குந்தாணிக்கு கூல் ட்ரிங்க்ஸ் கேக்குதா?
உலக அழகினா உங்களுக்கு யார் ஞாபகத்துக்கு வருவாங்க?
உலக அழகின்னா வந்து ஐஸ்வர்யா ராய்.
எல்லாருக்குமே நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்களேன்.
ஆமா,
உண்மையாவே இன்னும் ஒரு கேள்வி கேட்கிறேன் நடுவர்.
கேளு.
அந்த உலக அழகி போட்டியில ஏன் ஐஸ்வர்யா ராய் வின் பண்ணாங்க?
அவங்க பச்சை நிற கண்கள்.
சரி.
அவங்க அழகா பதில் சொன்னாங்க.
சார் கிடையாது.
நல்லா நடந்து வந்தாங்க.
நோ.
அப்புறம் வேற என்ன காரணமா இருக்கும்?
அந்த உலக அழகி போட்டியில ஏன் தெரியுமா ஐஸ்வர்யா ராய் வின் பண்ணாங்க? ஏன்னா அந்த போட்டியில நான் கலந்துக்கல.